ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியலன்னு நீங்க ஏன் பொதுச் செயலாளரா இருக்கீங்க? எல்லாரையும் வெளியே பத்தி வர்றதா தீர்வு? எல்லாரையும் ஒருங்கிணைப்புல தீர்வு? போய் ஒரு மணி நேரம் முறையிட்டு இருக்காரு போல இருக்கு நம்ம ஜி, எடப்பாடி ஜி. ஒரு மணி நேரம் முறையிட்டு ஒரு மணி நேரம் பேசி என்னத்த பேசினாருன்னு தெரியல. ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. போனவரு இனோவா கார்ல போயிருக்காரு, வரும்போது பென்சிலி கார்ல வந்திருக்காரு. போன முறையே அப்படிதாங்க பண்ணாரு. போன முறை 3 காரு மாறி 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 கஜினி முகமது ஏதோ படையெடுத்து போற மாதிரி ஓரஞ்சாரமா ஒளிஞ்சு மறைஞ்சு தெரியாம போய் அவரை அமித்ஷாவை 8:30க்கு மேல சந்திச்சாரு. போன முறை பத்திரிகையாளர்கிட்ட பொய் சொல்லிட்டு போனாரு. போன முறையே யாரையும் சந்திக்காம 3 காரை மாத்திட்டு ஓடினவர். இந்த முறை என்ன பிரச்சனை? ஒரு மணி நேரம் பேசிட்டீங்க, நீங்க போறது ஊருக்கே தெரியும், நீங்க அமித்ஷாவை தான் சந்திக்க போறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆமையா சந்திச்சேன்னு வர வேண்டியதானே. ஆனா வரும்போது ஒரு துண்டை தூக்கி மூஞ்சியில பொத்திக்கிட்டு இப்படி பொத்திக்கிட்டு ஒரு கர்ச்சீப் எடுத்து பொத்திக்கிட்டே வராருங்க.